இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்படுகிற, நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர், உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை இப்படி வழி நடத்தினது போல கர்த்தருடைய பிள்ளைகளை எங்களையும் என்னையும் உங்களையும் அவருடைய கிருபையினாலே மீட்டுக்கொண்டு அவருக்குள்ளாக அந்த பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக, அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக, அந்த நித்திய ஜீவனுக்கு நேராக தேவனுடைய பிள்ளைகளே அவருடைய பலத்தினாலே எங்களை நடத்துகிறார். அப்படி என்று சொன்னால் எங்களுக்குள்ளே, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல, எனக்குள்ளே உங்களுக்குள்ளே குறைவுகள் இருக்கிறது, தவறுகள் இருக்கிறது, பிழைகள் இருக்கு. அது இன்னும் இன்னுமாக கர்த்தருக்குள்ளாக அவரை தியானிக்க தியானிக்க, அவருடைய அன்பை தியானிக்க தியானிக்க, அவர் எங்களுக்காய் விளங்க பண்ணின நிரூபித்து காட்டின அவருடைய ஒவ்வொரு செயல்களையும் நாங்கள் தியானிக்க தியானிக்க இன்னும் எங்களுடைய வாழ்க்கைகள் அவருக்குள்ளாக நேராக மாறும்.